Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி இனிப்பு போண்டா எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இனிப்பு போண்டா செய்கிறதுக்கு இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துடலாம். இதில் 1/4 கிலோ அளவுக்கு நான் மைதா சேர்த்துக்கிறேன். நீங்கள் மைதா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா கோதுமை மாவு கூட சேர்த்துக்குங்க. இப்போ நான் இதில் 100 கிராம் அளவுக்கு சர்க்கரையும் ஒரு 3 ஏலக்காய் போல் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கிறேன். இது நல்லா மிக்சி ஜாரில் பவுடர் பண்ணதுக்கு அப்புறமா இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரவை சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு 5 செகண்ட் போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ரவை, சர்க்கரை, ஏலக்காய் இதெல்லாம் அரைச்சாச்சு. அரைச்சிட்டு இப்போ நம்ம இந்த மாவுலேயே இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் கலந்து விட்டுட்டு இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கறதுனால இந்த போண்டாவில் நம்ம சேர்க்குற இனிப்பு வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால தான் இப்போ இது 1/4 ஸ்பூனை விட குறைவாக இதில் நம்ம இட்லி சோடா மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் கலந்து விட்டுடலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்குங்க. இட்லி சோடா மாவு சேர்த்தோன்னா கொஞ்சம் வந்து இது நல்ல ஃப்ளஃபியாக கிடைக்கும் இந்த இனிப்பு போண்டா, அதுக்காக தான். இப்போ இதில் காசி ஆற வச்ச பாலை ஒரு 100 ml அளவுக்கு சேர்த்துட்டு இதுக்கப்புறமா நமக்கு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இதை கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக பால் சேர்த்தா போதும். மொத்தமாகவும் நம்ம பால்லையே இந்த மாவை கலந்து கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இது போல் கையை வச்சுட்டு நல்லா இது போல் கலந்து கொடுக்கலாம். மாவை இது போல் அடித்து கலந்து கொடுத்தா தான் இந்த இனிப்பு போண்டா நல்லா சாஃப்டாக ரெடி ஆகும். இது நல்லா கலந்து வந்தாச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த நெய் சேர்க்குறதுனால இந்த மாவில் நல்ல வாசனையாக இருக்கும் நம்ம இனிப்பு போண்டாவோட வாசனை. அதுக்காக தான் இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ கடாயில் எண்ணெய் சூடாக இருக்குது. சூடான எண்ணெயில் இப்போ நம்ம கொஞ்சமாக கையில் தண்ணி தொட்டுட்டு இந்த மாவு எடுத்து இதை அப்படியே விட்டுடலாம். இந்த மாவோட பதம் பார்த்திங்கன்னா நம்ம கலந்து விட்ட பதம் நம்ம உளுந்து வடைக்கெல்லாம் நம்ம மாவு ரெடி பண்ணுவோம்ல, அந்த திக்னஸில் இருந்தால் தான் இது போல் எண்ணெயில் எடுத்து விடும்போது நமக்கு கரெக்டான ஷேப்பில் நமக்கு இனிப்பு போண்டா ரெடி ஆகும். நல்லா சூடான எண்ணெயில் இந்த மாவு சேர்க்கும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவு சேர்த்தோன்னா தான் நமக்கு இந்த மாவு வந்து எல்லாம் ஒரே நேரம் செவந்து வரும். இப்போ மாவு வந்து எந்த அளவுக்கு நமக்கு இந்த கடாயில் ஸ்பேஸ் இருக்கோ அந்த அளவுக்கு சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிடலாம். மாற்றிட்டு இது போல் பொறுமையாக நம்ம ஒரு 10 செகண்ட் ஆனதுக்கப்புறமா திருப்பி போடலாம்.
இப்போ இது போல் ஒரு 10 செகண்ட் ஆனதுக்கப்புறம் இது கலர் மாதிரி வருதுல, இது போல் நல்லா வந்து செவந்து வரணும். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இது அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம செவக்க விட்டு எடுக்கலாம். இது போல் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செவக்க விட்டால் தான் இது நல்லா மேலே பொன்னிறமாகவும் உள்ளே நல்லா வெந்தும் வரும். இது இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்துடுச்சு. ஒரு 2-3 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இது நல்லா கலர் மாதிரி வர ஆரம்பிச்சிடுச்சுல. இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு மீதமுள்ள மாவையும் இது போல் எண்ணெயில் சேர்த்துட்டு நம்ம போண்டா பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், டேஸ்டியான இனிப்பு போண்டா ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சுலபமாக இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் டைமில் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ரதிஸ் கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.